முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? ரெஸ்லிங்கை பத்தின நியூஸை தமிழ்ல கேட்டு தெரிஞ்சுக்கொள்ள ஆசைப்படுறீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்தாலும் பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்துகிட்டே இருக்கும். Hi hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நடந்த SmackDown live உடைய ஹைலைட்ஸ் ரிவ்யூ ரிசல்ட்ஸ் பார்க்க போகிறோம். அப்படியே மிக்ஸ்டு மேட்ச் சேலஞ்சில் இன்னைக்கு எந்த டீம் வின் பண்ணுச்சு அப்படின்றதையும் சேர்த்து பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா SmackDown live start பண்ணோடனே ஆர் ட்ரூத் அண்ட் கார்மெல்லா உள்ள வந்து ட்ரூத் டிவி அப்படின்ற ஒரு எபிசோடு நடத்துகிறாங்க. அது வந்து மிஸ் டிவியை கலாச்சி நடத்துகிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கெஸ்ட்டாக டேனியல் பிரையனை உள்ளே கூப்பிட்டு அந்த மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய கேள்விகள் டேனியல் பிரையன்ட்ட கேட்குறாங்க. உடனே மிஸ் உள்ளேருந்து வந்து செம்ம காண்டாகிறாரு. காண்டான உடனே வந்து பார்த்தீங்கன்னா திட்ட ஆரம்பிச்சாரு. உடனே ஆர் ட்ரூத் வந்து பார்த்தீங்கன்னா அவரை கலாச்சி விட்டுறாரு. உடனே உள்ளே போயிட்டு வந்து பேஜ் கிட்ட சொல்கிறாரு. பேஜ் அவரை மதிக்கல. உடனே வெளியில் வராரு. வெளில வந்தோடனே ஆர் ட்ரூத் வெர்சஸ் த மிஸ்ஸுக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மலான ஒரு மேட்சாக இருந்துச்சு, ஒரு காமெடியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா த மிஸ் தான் வின் பண்றாரு. த மிஸ் எப்படி வின் பண்றாரு அப்படின்னு சொல்லி டேனியல் பிரையனோட ஃபினிஷர் மூவை போட்டு தான் வின் பண்றாரு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சார்லட் ஃபிளேயர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஷோ டவுனுக்காக ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பிக்கி லிஞ்ச் உள்ள போய் சார்லட் ஃபிளேயரை செம்மாட்டி அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கீழே போட்டு மேலே அவங்க ஏறி நின்று ஃபோட்டோ ஷூட் கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஷெய்மஸ் அண்ட் பிகி இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு மேட்சாக இருந்துச்சு. இவங்க ரெண்டு டீமுக்கும் சூப்பர் ஷோ டவுனில் SmackDown tag team championship match இருக்கு. அதனால இந்த மேட்சை வந்து நடத்துறாங்க. இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா ஷெய்மஸ் வின் பண்ணிடுறாரு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ரூசேவ் அண்ட் லானா ரெண்டு பேரும் ரிங்குக்குள்ள வந்து பேசுறாரு. ரூசேவ் என்ன பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பார்ட்னர், என்னோட ஃப்ரெண்டு ஆடன் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஆடன் இங்கிலீஷை பத்தி பேசுறாரு. பிரேக்கப் ஆச்சு பார்த்தீங்களா, அதை பத்தி பேசுறாரு. உடனே ஆடன் இங்கிலீஷ் உள்ள இருந்து வந்து என்னாலதான் நீ இவ்வளவு பெருசுக்கு வளர்ந்த அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. முன்னாடி அவரை ரூசேவ் டேல ஜாயின் பண்ணதுல இருந்து எல்லா வீடியோவும் அதை அவர் போட்டு காமிக்கிறாரு. கடைசியா இவங்க ரெண்டு பேரும் எப்படி பிரிஞ்சாங்க அப்படின்றதுக்கும் ஃபுட்டேஜ் போட்டு காமிக்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா Asuka Naomi versus Sonya Deville Mandy Rose ரெண்டு டீமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு tag team tag team match. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மலான ஒரு மேட்சாக இருந்துச்சு. இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஆஸ்கா நியோமி தான் இந்த மேட்சை வின் பண்றாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஷின்ஸ்கே நாகமுரா வெர்சஸ் ட்ரை டெல்லிகர் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச். இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை டெல்லிகர் வின் பண்ணாருன்னா அவர் யூஎஸ் சாம்பியன்ஷிப்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் ராண்டி ஆர்டன் உள்ள போந்து ட்ரை டெல்லிகரை செம்மட்டி அடிக்க ஆரம்பிச்சிடறாரு. ராண்டி ஆர்டன் ஜஃபாடி அடிக்கும் போதே ஒரு டவுட்டா இருந்துச்சு, அவர் ஜஃபாடி தான் அடிக்கிறாரா இல்ல சின்ஸ்கே நாகமுராவை காப்பாத்துறாரா அப்படின்றது தெரியல.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஷின்ஸ்கே நகமுரா காப்பாத்துறாரு. ஒருவேளை ராண்டி ஆர்டன் யூஎஸ் சாம்பியன்ஷிப்காக வந்து ஆட போறாரா என்ன அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் வந்து அங்கேயே டிஸ்குவாலிஃபை ஆயிடுச்சு. கடைசியா ஷின்ஸ்கே நகமுரா அவருக்கு ஒரு ஃபினிஷர் மூவ் போட்டு போயிட்டே இருக்காரு. அதுக்கு அடுத்தபடியா லானா வெர்சஸ் பிக்கி லிஞ்சுக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் எப்படி போகும், யார் வின் பண்ணுவோம் அப்படின்றத நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இந்த மேட்ச்ல பிக்கி லிஞ்ச் தான் ரொம்பவே ஈஸியாக வின் பண்ணிடுறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக the main event A J Styles versus Samoa joke super ஷோடவுனில் நடக்க போற மேட்ச்க்கான ஒரு கான்ட்ராக்ட் சைனிங். பேஜ் உள்ள வராங்க, ஏஜே ஸ்டைல கூப்பிடுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா சமோவா ஜோ கூப்பிடுறாங்க. சமோவா ஜோ வரவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் சமோவா ஜோவை பற்றி பேசுறாரு. உடனே சமோவா ஜோ எல்இடியில் வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி, நான் இப்போ எங்கே இருக்கேன்னு தெரியுமா, நான் உங்க வீட்டில் தான் இருக்கேன். வெளில கேட்டை காமிக்கிறாரு. உடனே கேட்டை ஓப்பன் பண்றாரு. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உள்ள போறாரு. அங்கே ஒரு பொம்மை இருக்கு, அதை எடுத்து பேசுறாரு. அதை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் ரொம்பவே கெஞ்சுறாரு. போகாத, நீ பின்னாடியே வா வா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரு. உடனே அதெல்லாம் எதுவுமே கேட்காம சமோவா ஜோ வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போய்கிட்டே இருக்காரு. உடனே ஏஜே ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட்ல சைன் போடுறாரு. உடனே ஏஜே ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா கெஞ்சிக்கிட்டே இருக்காரு. உடனே சமோவா ஜோ உள்ள போயிட்டு காலிங் பெல் அடிக்கிறாரு. அதோட அந்த ப்ரோமோ வந்து நிறுத்திட்டாங்க. இவன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஸ்டோரி லைனை ரொம்பவே சூப்பராக கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுதான் இந்த வாரம் ஸ்மாக் டவுன் லைவ்ல நடந்துச்சு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன பிடிச்சது அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு மேட்ச் சேலஞ்ச் ரால ஒரு மேட்ச் நடந்துச்சு, ஸ்மாக் டவுன் லைவ்ல ஒரு மேட்ச் நடந்துச்சு. மொத்தமாக ரெண்டு மேட்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. ரா டீம்ல யார் யாருக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா Jinder Mahal and Alicia Fox versus Mickie James Bobby லாஷ்லிக்கு ஒரு மிக்ஸ்டு மேட்ச் சேலஞ்ச் நடந்துச்சு. இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ரொம்பவே காமெடியாக போகுது. எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ரா ஸ்மாக் டவுன் லைவ்லாம் விட இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே என்டர்டெய்னிங்காக போகுது அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கம் ஜிந்தர் மஹால் பண்ணுற காமெடி, ஒரு பக்கம் பாபி லாஷ்லி பண்ணுறாரு, ஒரு பக்கம் அலிசா ஃபாக்ஸ் பண்ணுற காமெடி, ஒரு பக்கம் சுனில் சிங், இந்த பக்கம் லியோ லாஷ், அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை ரொம்பவே என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ரொம்பவே ஒரு ஜாலியான ஒரு மேட்சை பார்த்த ஒரு ஃபீலிங் இருக்கு. என்னதான் Brock Lesnar, Roman Reigns, John Cena அப்படின்னு பெரிய பெரிய மேட்ச் பார்த்தாலும் இந்த மேட்ச்லாம் பார்க்கும்போது அப்படியே விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரியான ஒரு மேட்சாக இருக்குது. இந்த மேட்ச்லாம் மிஸ் பண்ணாமல் போயிட்டு நீங்கள் வந்து பாருங்க. ஃபேஸ்புக் அந்த குரூப்பில் போய் ஜாயின் பண்ணுங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் கிடைக்கும். அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயே அன்அஃபிஷியல் ஏதாவது சேனலில் வந்து போடுவாங்க, அதை போய் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல யார் வின் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா Bobby Lashley and Mickie James இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்றாங்க. ரா டீம்ல இவங்க வின் பண்றாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு மிக்ஸ்டு மேட்ச் சேலஞ்ச் நடக்குது. அது என்ன மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஸ்மாக் டவுன் லைவ்ல இருக்க டீமுக்கு R Truth and Carmella versus Asuka and the Miz, இவங்க ரெண்டு டீமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் லைவ்ல ஒரு தனியாக ஒரு மேட்ச் நடக்குது ஸ்மாக் டவுன் டீம்ல. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இதுவுமே வந்து ஒரு செம்ம காமெடி அப்படின்னு சொல்லலாம். ஆடியன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்காக்கு சப்போர்ட் பண்றாங்க, அதே மாதிரி மிஸ்ஸுக்கு வந்து பூம் பண்றாங்க. ஒரு டீம்ல இருக்க ரெண்டு பேருக்கு ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட் ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னும் போது எவ்வளவு காமெடியா இருக்கும் அப்படின்றத பாருங்க. ஒரு பக்கம் ஆர் ட்ரூத் அவர் பயங்கரமா காமெடி பண்ணுவாரு, ஒரு பக்கம் கார்மெல்லா. இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்சும் அதே மாதிரி பயங்கரமான ஒரு என்டர்டைன்மெண்ட் அப்படின்னே சொல்லலாம். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சூப்பராக போச்சு.
மிக்ஸ் மேட்ச் சேலஞ்சை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடியாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டான ஒரு மேட்ச் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இதை போய் மிஸ் பண்ணாமல் பாருங்க. இந்த ரெண்டு மேட்சுமே, போன வாரம் நடந்த மேட்சும் சரி, இந்த வாரம் நடந்த மேட்சும் சரி, இந்த ரெண்டு வாரமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் அண்ட் ஆஸ்கா இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க. ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் SmackDown live டீமில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்கா அண்ட் மிஸ் வின் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரா டீமில் பாபி லாஷ்லி அண்ட் மிக்கி ஜெயின் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்த வாரம் யாருக்கு யாருக்கும் மேட்ச் நடக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்கள் இந்த மிக்ஸ் மேட்ச் சேலஞ்சை பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு அப்படின்றத வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமோட பேஜ் இருக்கு, அதை வந்து லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Peace out.
Shut up and sit down.